பலூனை பாதுகாத்து வச்சுக்கோங்க. மத்தவங்களோட பலூனை வந்து உடைங்க. கேக்குதா? ரெடியா? உடைக்கலாமா? உள்ள போட்டி உள்ள நடக்குது, வெளியே கிடையாது. கோர்ட்டுக்கு வெளியே வரக்கூடாது. ஆ, ஆரம்பிங்க ஆரம்பிங்க. அடி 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 அடி. புடுறா. டிசாத்த ஓட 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 அடி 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 அடி. தவடா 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 தவடா. அடி எங்கிறது? ஆகா, டிசாந்து அருமையா விளையாடுறியப்பா. எங்க இருந்துடா இதெல்லாம் கத்துக்கிட்ட? எங்க இருந்து கத்துக்கிட்ட? உடலா உட. அவனுக்கு சென்டிமெண்டா இருக்குப்பா. அக்காவோட பலூனை எப்படி உடைக்கணும்னு யோசிக்கிறானோ நம்ம மாப்பிள. உனக்கான போட்டு பலூனை உடைக்கணும் மாப்பிள. ஆகா ஆகா ஆகா, அருமை. எனக்கு தெரிஞ்சு கூடலாம் அந்த ட்ரைனிங்க வீட்டுல நிறைய கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு பலூன் இருக்கு தனியா. உடைங்க உடைங்க உடைங்க. என்ன மூணு பேரும் சேர்ந்து பிரைஸ் வாங்கலாம் நினைக்கிறீங்க? கொலை கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா. அடி அடி வர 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 சுத்தி சுத்தி சுத்தி. அப்படி அப்படி அருமை அருமை அருமை. இன்னும் புலியாட்டம் தான் ஆடலாம்னு நினைக்கிறேன் டிசாந்து. அதுவும் அருமை ஆடுவாரு. எனக்கு இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லைன்னு நின்றுருக்காங்க. யாரு சாமி நீ? Super super super. அப்படி அப்படி அருமையா இருக்குப்பா. கொஞ்சம் கை தட்டுங்க கை தட்டுங்க. பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. அப்படி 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 என்கரேஜ் பண்ணுங்க. ஆகா, சே சோர்ந்து போயிட்டாரு டிசாந்து. Super super super. தனியா இன்னும் உங்களுக்கு ஒரு ஆ அருமை அருமை அருமை. ஏ அவனுக்கு கொஞ்சம்.